பக்கம் சஹீஹ் முஸ்லிம் எடுத்து பாருங்க. அதுல முதல் பாபு, முதல் கிதாபு கிதாபுல் ஈமான். கிதாபுல் ஈமான், ஈமானை பற்றிய பாடங்கள். முதல் ஹதீஸை எது தெரியுமா? சஹீஹ் முஸ்லிம், சஹீஹ் முஸ்லிம்ல யாருக்கு யார் தெரியும்? சஹீஹ் முஸ்லிம் முதல் ஹதீஸ் எதை பற்றி பேசுகிறது? யாருக்கு ஞாபகம் இருக்கு? பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான். சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ்கள்ல முதல் முகத்திமா விட்டுருங்க. முகத்திமாங்கிறது முன்னுரை. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா ஒரு முன்னுரையை கொண்டு வருவாங்க. அந்த முன்னுரையில ஏராளமான ஹதீஸ்கள், குறிப்பா ஆசார், ஆசார்னா ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்கள், தாபியங்கள், தப தாபியங்கள், இவங்களுடைய கூற்றுகள், இதையெல்லாம் நிறைய கொண்டு வருவாங்க. அதையெல்லாம் எழுதிதான் ஹதீஸ்கள் தொகுக்கப்பட்டதை பத்தி சட்டங்களை சொல்லுவாங்க. தான் தொகுத்ததுடைய நிபந்தனைகளை சொல்லுவாங்க. ஒரு ஹதீஸ் ஆதாரப்பூர்வமா தான் எடுத்துக்கொண்டதற்கான ஷர்த்துகள் என்ன அதை சொல்லுவாங்க. இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்ப முதல் முதல்ல ஹதீஸ்கள் கிதாபுல் ஈமான் ஆரம்பிக்குது. கிதாபுல் ஈமான் முதல் ஹதீஸ் என்ன தெரியுமா? யாருக்கு ஞாபகம் இருக்கு சொல்லுங்க, சத்தமிட்டு சொல்லுங்க, ஞாபகம் இருக்கா யாருக்கு? சஹீஹ் முஸ்லிமுடைய முதல் ஹதீஸ் ஒரு சம்பவத்திலிருந்து ஆரம்பிக்கும். ஒரு சம்பவத்திலிருந்து ஆரம்பிக்கும். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ் அது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடமிருந்து தன் தந்தையிடமிருந்து அப்துல்லா இப்னு உமர் அறிவிப்பார். அதற்கு முன்னாடி ஒரு சம்பவமே இருக்கும். அந்த சம்பவத்தை படிச்சீங்கன்னா தெரியும். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பாங்க. ஒருத்தர் வருவாரு எங்க பகுதியில, அவர் வேற ஒரு தேசத்துல இருந்து வருவார். எங்க பகுதியில விதியை சிலர் மறுக்கிறாங்க அப்படிம்பாங்க. உடனே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபப்பட்டு, அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள், எனக்கும் அவர்களுக்கு எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லுங்க, அவர்களை நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லுங்க, அவங்களுடைய நன்மைகள் எல்லாம் நாசமாயிருச்சுன்னு சொல்லுங்க அப்படிம்பாங்க. சொல்லிட்டு இதை எந்த அடிப்படையில் அப்துல்லா இப்னு உமர் சொல்றாங்கிறத அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. என் தந்தையிடமிருந்து நான் கேட்டேன்னு சொல்லிட்டு. அதுதான் ஹதீஸ் ஜிப்ரீல். ஹதீஸ் ஜிப்ரீல் தான் சஹீஹ் முஸ்லிமுடைய முதல் ஹதீஸ். என்ன ஹதீஸ் ஜிப்ரீல்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு மனிதனுடைய வடிவத்துல, ஒரு கிராமவாசி, ஒரு பயணி உடைய வடிவத்துல, ஒரு வெள்ளை ஆடையோடு, நல்ல கருத்த முடியோடு, ஒரு பயணியை போல புது ஆளா உள்ள வருவாங்க. ஆனா உடம்புல ஒரு பயணிக்கு இருக்கக்கூடிய ஆடை கசங்கி போன, மணல் அப்பி கிடக்கிற, துர்நாற்றம் வீசக்கூடிய எதுவுமே இல்லாம அப்படியே ஒரு புதிய மனிதரா ஒருத்தர் வருவார். ரசூல்லாவோட மஸ்ஜித் நபவியில ரசூல்லா உட்கார்ந்துருப்பாங்க. நெருக்கமா வந்து தன்னுடைய முட்டி ரசூல்லாவுடைய முட்டியோடு ஒட்டுகிற மாதிரி பக்கத்துல ஒட்டுகிற அளவுக்கு உட்காருவாங்க. உட்கார்ந்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ரசூலுல்லாஹ்வுடைய தொடையின் மீது, அது ரெண்டு ஹதீஸை ரெண்டு மாதிரி விளங்கலாம். அவங்க தொடையின் மீது கை வைத்தார்னா தன் மீது தன் தொடையின் மீது வைத்தாரும் விளங்கலாம், அல்லது ரெண்டு விதமா விளக்கி இருக்கிறாங்க உலமா கல்வியாளர்கள். அதுல சிறந்தது ரொம்ப வலுவானது ரசூலுல்லாஹ்வுடைய தொடையின் மீது இப்படி கை வைத்து கொண்டு ஜிப்ரீல் கேட்பாங்க, யா முஹம்மத் அஹ்பிர்னி அனில் ஈமான், முஹம்மதே எனக்கு ஈமானை பற்றி எடுத்து சொல்லுங்கள். ஹதீஸ்கள் பல ரிவாயத்துகள் வந்திருக்குது. அப்படி சஹாபால உட்கார்ந்து இருக்கும் போதே உள்ள வரும்போது ஜிப்ரீல் மனித வடிவத்துல வரும்போது முதல்ல யா முஹம்மதுன்னு ஒரு கிராமவாசி அராபியுடைய தோற்றத்துல கூப்பிடுவார். எல்லாரும் ஆச்சரியமா பார்ப்பாங்க, யார் இவர் அப்படின்னு. ஆனால் ஜிப்ரீல் நெருங்கி வந்து உட்கார்ந்து ஒரு கல்வி தேடக்கூடிய ஒரு மாணவராக ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி வந்து அந்த மனித வடிவத்தில் உட்கார்ந்துட்டு யாருக்கு தெரியாது இவர் யாருன்னு வந்து உட்கார்ந்து ஈமானை பற்றி, இஸ்லாமை பற்றி, இஹ்சானை பற்றி, மறுமை எப்போது வரும்னு கேட்பாங்க. இதெல்லாம் கேட்டு எல்லாம் விடையெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகு கிளம்பி போயிடுவாங்க. சஹாபாக்கள் நிறைய பேர் கிளம்பி போயிடுவாங்க. உமர் உட்கார்ந்துக்கிட்டே இருப்பாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, வந்தவர் யார் தெரியுமா அப்படின்னு. அல்லாஹ் ரசூலு அலம், அல்லாஹும் அவருடைய ரசூலும் தான் மிக அறிந்தவர்கள். அப்போ உமர் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க உமருக்கு, ஹுவ ஜிப்ரீல், அவர்தான் ஜிப்ரீல். ஆதாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும், அவர் உங்களுக்கு உங்களுடைய தீனை கற்றுக் கொடுக்க வந்தார். ஆகவேதான் தீன்னா என்ன அப்படின்னா ஈமான், இஸ்லாம், இஹ்சான், இதுதான் தீன். தீனை கற்றுக் கொடுக்கணும்னா சரி எப்படிங்க, அது எப்படிங்க ஈமான், இஸ்லாம், இஹ்சானோட தீன்னா எப்படி? அதுக்குள்ளதான் ஒட்டுமொத்தமா அடங்கி இருக்குது. ஈமான் ஈமானுடைய ஆறு தூண்கள், இஸ்லாம் இஸ்லாமுடைய ஐந்து தூண்கள், இஹ்சான் இது எல்லாத்தையும் உண்மையா அல்லாஹ் பா அல்லாஹ்வை பார்க்கறது போல, அல்லாஹ் நம்மை பார்க்கறது போல அமல் செய்யறது, இதுதான் தீன். இது மொத்த கரிக்குலம் இதுதான். ஹதீஸ் ஜிப்ரீல் தான் தீனுடைய மொத்த கரிக்குலம். இந்த ஒரு கரிக்குலம்னா என்ன? கரிக்குலம்ங்கிறது ஒரு ஒட்டுமொத்த ஒரு கரி ஒரு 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 பாடத்தின் ஒட்டுமொத்த வடிவம். அதுக்குள்ள நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். கரிக்குலத்துக்கு சப்ஜெக்ட்ஸுக்கு வித்தியாசம் தான். இப்ப கரிக்குலம் என்ன? தீனுடைய கரிக்குலம் ஈமான், இஸ்லாம், இஹ்சான். சரி, இதுல சப்ஜெக்ட் என்ன? ஈமானுடைய சப்ஜெக்ட்ஸ் அல்லாஹ்வை பற்றி, மலக்களை பற்றி, வேதங்களை பற்றி, ரசூல்மார்களை பற்றி, மறுமையை பற்றி, விதியை பற்றி படிக்கிற சப்ஜெக்ட்ஸ். இதுல ஒவ்வொன்றத்திலையும் சப்ஜெக்ட் இருக்கும். அல்லாஹ்வை பற்றி படிக்கிறா தௌஹீத் ருபூபியாவை பற்றி, உலூஹியா பற்றி, அஸ்மா சிஃபாத்து பற்றி, ஷிர்கை பத்தி, ஷிர்க்குடைய வகைகளை பத்தி, குஃப்ரை பத்தி, குஃப்ருடைய வகைகளை பத்தி, இது எல்லாமே தெரியாம ஒருத்தன் எப்படி தான் ஈமான காப்பாற்ற முடியும்?
ஒருத்தனுக்கு தௌஹீதை பத்தி தெரியல, ஈமான காப்பாற்ற முடியுமா? ஷிர்கை பத்தியும் தெரியல, குஃப்ரை பத்தியும் தெரியல, ஈமானை எப்படி காப்பாத்திக்குவான்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது. ஒருத்தனுக்கு மலக்குகளை பற்றி சப்ஜெக்டே தெரியாது. மலக்குகள்லாம் ஏதோ ஆவின்னு நினைக்கிறான்னு வைங்க. மலக்குகளா அது வந்து இறந்து போனவங்க நல்லவங்க எல்லாம் வந்து மலக்கா மாறிடுவாங்க நம்புறான்னு வைங்க. எவ்வளவு பெரிய குஃப்ர் அது. மலக்குகளா, மலக்குல வந்து தேவதைகள் இருக்காங்க, ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறான்னு வைங்க. ஏஞ்சல்ஸ்ங்கிறது பொதுவா வந்து இங்கிலீஷ்ல சொல்ல வார்த்தை. ஆனா அந்த வார்த்தைய பொதுவா அந்த வார்த்தைக்கு ஒரு படம் போடுறாங்கன்னா என்ன பாக்குறோம்? உடனே ஒரு ரெக்கை வச்சு ஒரு பெண்ணுடைய உடம்பு போட்டுருவாங்க. ஏஞ்சல்னா என்ன? ஏஞ்சல். அதனால பெண்கள்ல ஒரு ஒரு பெண் அழகா இருக்குன்னா ஒரு ஏஞ்சல் மாதிரி இருக்கிற அப்படிம்பாங்க. ஏன்? அது காபிர்கள் ஒரு மலக் ஏஞ்சல்ங்கிறவனா அந்த ஏஞ்சல் பெண்ணாதான் இருக்கும், அது ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா பெண்ணுக்கு தானே அழகு பொருந்தது. ஆணை வந்து ஒரு ஆணை பார்த்து ஒரு ஏஞ்சல் மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க. யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அழகுன்னு வந்துட்டா மைண்ட்ல என்ன காபிர்கள் நம்பினாங்க? ஒரு ஏஞ்சல்னா அழகா இருப்பாங்க, அழகா இருந்தா பெண்ணா இருப்பாங்க, முடிஞ்சு போச்சு. ரெக்கை வச்சிருப்பாங்களே, ஆமா அழகான ரெக்கையோட ஒரு பெண், முடிஞ்சு போச்சு. இதான் ஏஞ்சலுக்கு காபிர்கள் வச்சிருக்க நம்பிக்கை. அப்போ என்னாச்சு? ஒருத்தனுக்கு அல்லாஹ் என்ன மலக்களை பத்தி சொல்லி இருக்கிறான்னு தெரியாது. ஏஞ்சலா அவன் நம்புகிறான், ஆஹ் ஒரு அழகான பெண்ணு, நல்ல ரெக்கை வச்சு பறக்கிற பெண்ணு அப்படின்னு நம்பினா என்ன ஆகும்? குஃபுர். அவனுக்கு மலக்குன்னா யாருன்னு தெரியல. உண்மையா இல்லையா? அதனாலதான் பாருங்க, தமிழ்ல தேவன், தேவர், தேவதை. தேவதைன்னா ஏன் பேர் வருது? தேவதை பெண்ணுக்கு சொல்றது அவங்க. அதே மலக்கத்தான் தமிழ் மக்கள் தேவதைகள் சொல்றாங்க. அப்ப அவங்கள்ட்ட ஆண்கள் பெண்கள் உண்டு மலக்கள்ல நம்புறாங்க. ஆகவேதான் ஆண்கள் பெண்களை, ஆண்களை தேவர்கள் என்றும் பெண்களை தேவதைகள் என்றும் நம்புறாங்க. ஒருத்தருக்கு இஸ்லாமிய அடிப்படை அக்கீதா எதுவும் தெரியலனா என்ன ஆவாரு? கவனிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல முஷ்ரிக்குகள் மலக்குகளை எப்படி நம்பி இருந்தாங்க? பெண்களா நம்பி இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் நம்பினாங்க, சும்மா இல்ல. அதே தங்களுக்கு பெண் பிள்ளை பிறந்தா கொலை செய்தாங்க, வேணாம் வேணாம் அப்படின்னாங்க. அப்பதான் அல்லாஹ் கேட்டான், அல்லாஹ்வுக்கு பெண் பிள்ளை வேணும், உனக்கு பெண் பிள்ளை நான் கொடுத்தா நீ கொல்லுவியா அப்படின்னு. நீ பாத்தியா நான் மலக்குகளை பெண்ணா தான் படைச்சிருக்கேன்னு அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆன்ல. அப்போ அடிப்படையான அகீதாவுடைய கல்விங்கிறது, இதை நான் சில உதாரணங்களுக்காக சொல்றேன். ஏன்னா நம்ம தனியா நிறைய இந்த கல்வியுடைய விஷயங்கள் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. அல்லாஹ் அக்பர். நம்ம வந்து அதுக்காக சரியா நம்முடைய ஈமான வலுவூட்டக்கூடிய சரியான கல்வியை தேடிக்கொள்ளணும். அடிப்படை இந்த ஃபர்து ஐனான கல்விங்கிறது இதுல எல்லாம் இருக்குது. அப்ப ஈமான் இஸ்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்லாமுடைய சட்டம் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீலுக்கு சொல்லி கொடுத்தது என்ன? நாம எல்லாம் தெரிஞ்சதுதான். இஸ்லாமுடைய ஐந்து தூண்கள் நம்ம சின்ன பிள்ளை கூட கலிமா, தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜுன்னு சொல்றோம்.